போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
வணக்கம் சொந்தங்களே, இந்த காணொலி நீங்க பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டு துணை முதல்வர் போதை பழக்கத்துக்கு எதிர்ப்பா உறுதிமொழி ஏற்கிறாராம். திமுகவோட அடிமட்ட உறுப்பினரிலிருந்து அயலக அணி செயலாளர் வரைக்கும் போதை கடத்தல் செய்கிறவங்களுக்கு பொறுப்பு கொடுத்து இவங்க கட்சியில வச்சுக்குவாங்க. 45,000 கோடி மது விற்பனையை 50,000 கோடியா எப்படி மாத்துறதுன்ட்டு மதுபான முதன்மை நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு கூட்டம் நடத்துவாங்க. திருமண மண்டபத்துல இருந்து விளையாட்டு மைதானம் வரைக்கும் சரக்கை எப்படி விற்கிறது, ஒரு குவார்டர் வாங்குறதுக்கு காசு பத்தாது, ஒரு குவார்டர் ஒரே நேரத்தில் குடிக்க முடியாது, டெட்ரா பாக்கெட்டில் குறைந்த அளவில் சரக்கை பாக்கெட் பண்ணி எப்படி விற்கிறதுன்ட்டு அமைச்சர் முதற்கொண்டு ஆலோசனை பண்ணி மூளைக்கு மூளை மதுபான கடையை திறந்து வச்சு இவங்களே குடிக்க வைப்பாங்களாம். இவங்களே போதை எதிர்ப்பு உறுதிமொழி எடுப்பாங்களாம். இதெல்லாம் கேவலமா இல்லை? நாட்டு மக்கள் அவ்வளோ முட்டாளாவா இருக்காங்க? இந்த நாடகத்தை கருணாநிதி காலத்துல நம்பி இருந்தாங்க, நம்பி வாக்கு செலுத்தினாங்க. இப்பெல்லாம் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. சரியா? அடி மட்டத்துல இருக்கிற தூய்மை பணியாளர் வரைக்கும் உங்களை கேள்வி கேட்டு நார் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு அண்ணன் சீமான் அரசியல் பாடத்தை நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதன் வாயிலாக இன்னைக்கு அமைச்சராக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குன்ற அதிகாரிகள் மக்கள் கேள்வி கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற நிலையில எங்க அண்ணன் சீமான் கொண்டுட்டு வந்து நிறுத்திட்டாரு. இனிமே உங்க இந்த நாடகம், இந்த விளம்பர அரசியல் இதெல்லாம் மக்கள் மத்தியில செல்லாது. அதுவும் பாருங்க, துணை முதல்வர் உறுதிமொழி எடுக்கிற அந்த நிகழ்வுல பள்ளி பிள்ளைகள் முத கொண்டுட்டு வந்து நிறுத்தி இந்த உறுதிமொழி ஏற்கிறாரு. எல்லா ஊர்லயுமே பள்ளி சாலையில இந்த மதுபான கடை இருக்குது. அரசு மதுபான கடைன்னு தான் அதுல எழுதியிருக்கும். அரசு தான் நடத்துது. ஆனா அரசு துறையை சார்ந்தவங்களே வந்து உறுதிமொழி எடுக்கிறாங்களே, இது எப்படி இரட்டை வேடம் அப்படின்ட்டு அவங்க யோசனை பண்ண மாட்டாங்க. இந்த உறுதிமொழியில இறுதியான ஒரு வரியை மறுபடியும் நீங்க போட்டு கேட்டு பாருங்க. மதுபானத்தை முற்றிலுமாக தமிழகத்திலிருந்து வேறு இருக்க வேணும், அதுக்கு நாங்க உறுதி கொள்கிறோம் அப்படின்ட்டு. மதுபானத்தை ஒழிக்கிறோமோ இல்லையோ, தமிழ்நாட்டுல திமுகன்ற அந்த ஒரு கட்சி ஒழிச்சாதான் இந்த போதை கலாச்சாரம் மாறும், லஞ்சம் ஊழல் இதெல்லாம் மாறும். அதனால திமுகவை ஒழிக்கணும். திமுகவை ஒழிச்சா இது எல்லாம் சரியாயிடும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.